இதுவும் இந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்டது தான். குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் சிஇஓ சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய கடமையை செய்யவில்லை அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று பெண் குழந்தைகள் மாணவிகள் வந்து இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு குறித்து புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டிசிபிஓ அப்படின்னு சொல்கிற டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் இது சம்பந்தமாக எந்த ஒரு பதிவையும் ஒழுங்காக செய்யலை. சரி, சிஇஓவாவது போ வந்து காவல்துறையிட்ட இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு பதியணும், அவரும் செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒரு மீடியா வெளி கொண்டு வந்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு சைல்டு ஆக்டிவிஸ்ட்டு, இந்த ஒன் நைன் ஒன் த்ரீன்னு நினைக்கிறேன் அந்த நம்பர், அதுக்கு புகார் போகுது. அந்த புகாரின் பேரில் இவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரும் இன்னொரு இன்னொரு அலுவலர் பேர் என்ன சொன்னீங்க,
சிஇஓ அவர் வந்து மதன்குமார், டிசிபிஓ வந்து ரஞ்சித் குமாருங்கிறவர்.
அந்த சிஇஓ சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேரும் தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும். காவல்துறையில் கொண்டு போய் புகார் அளிச்சிருக்கணும். காவல்துறைக்கும் இந்த இது போயிருக்குன்னு நினைக்கிறேன். புகார் போய் அவங்க காவல்துறையும் வந்து வழக்கம் போல்
ஒரு இனிஷியேட் பண்ண பிறகு தான் திடீர்னு ஒரு சஸ்பெண்ட் இவங்க லெட்டர் போடுறாங்கன்னொடனே பேருக்கு ஒரு சஸ்பென்ஷன் மட்டும் பண்ணிட்டு ஆனால் கேஸ் ஃபைல் பண்ணல அப்படிங்கிறதையும் பார்க்குறேன்.
நம்ம நம்ம ஞானசேகரன் அந்த மாதிரி தான் இதுவும். ஞானசேகரன் முதல் நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறாங்க. யாரோ ஒரு சார் சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு சார் ஃபோன் பண்றாங்க. அந்த சார் ஃபோன் பண்ண உடனே ஞானசேகரனை விடுவிச்சு வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் கார்த்தால இந்த இது விஷயம் பெருசாக போகுதுன்னு ஒன்று தான் அவன் வீட்டுக்குள்ளே போந்து லேப்டாப் எல்லாத்தையும் எடுக்கும்போது கொடிக்கம்பம், போஸ்டர், பேனர் எல்லாத்தையும் போலீஸ் வண்டியிலேயே போட்டுல போலீஸ் எடுத்துட்டு போச்சு. அது ஜெயா ஜே நியூஸ்ல காமிச்சதை நாம விரிவாக பார்த்தோமே அந்த செய்தியை. அந்த மாதிரி காவல்துறை இதையும் அந்த நாற்பத்தி மூணு பிள்ளைங்களுக்கும் அமுக்க பார்க்குது. இது என்ன மாதிரி ஒரு மனோதிடம் மனோபாவம் பாருங்களேன். நாற்பத்தி மூணு குழந்தைங்களை லாஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ ஆறு மாதம் ஆக போகுது, அஞ்சு மாதம் கடந்து போச்சு. அஞ்சு மாதம் கடந்தும் நீங்கள் வந்து உங்கள் பெட்டக்ஸுக்கு கீழே போட்டுட்டு நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ஆணவம், உங்களுக்கு அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கணும்.
சரி, ஏன் இங்கெல்லாம் கனிமொழி அவங்க கேண்டில் மார்ச்லாம் பண்ண
அது வந்துங்க கனிமொழி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் வந்து அங்கே அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, குஜராத், உத்தரப்பிரதேசம், காஷ்மீர், காஷ்மீரில் இந்துக்களுக்கு பிரச்சனை வந்தால் கேட்க மாட்டாங்க, மெழுகுவர்த்தி உருவ மாட்டாங்க. அங்கே யாராவது சன்னீஷியா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா கூட அங்கேயும் என்ன பண்ணுவாங்க, பாசிச பாஜக அப்படின்னா அதுலேயே வந்து பாஸ் ஆ மணிப்பூர் கண்டிப்பாக மணிப்பூர் அதெல்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சியிலேருந்து இருந்தாலும் போவாங்க.
மணிப்பூர் மணிப்பூர் போவாங்க.
ஆனால் அவங்க காலுக்கு கீழேயே ஒரு விஷயம் நம்ம நடக்குதுன்னு வச்சுங்க, அவங்க இப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு காலுக்கு கீழே இருக்கிற பார்க்கறதுலாம் அவங்களுக்கு நேரம் இருக்காது. அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அவங்களுக்கு வந்து திருச்செந்தூர்லேயே ஒரு பிரச்சனை நடந்தால் கூட, தூத்துக்குடியிலேயே ஒரு பிரச்சனை நடந்தால் கூட அதை எவ்வளோ எளிதாக கடந்து போகணும். அவங்கள வந்து இளம் விதவைகளை பற்றி யாராவது கேள்வி கேட்டால் இங்கே வந்து ஏன் இதை கேட்குறேம்பாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இவங்க மீதி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க அப்படியே பாஞ்சு பாஞ்சு வந்து புலி பாய்ச்சலில் வந்து அக்கா கனிமொழி பதில் சொல்லுவாங்க. ஆனால் ஏன்னு நம்ம கேட்டுருக்கூடாது. அது சீமான் வந்து அதை அவர் கேட்குறாரு, ஏம்மா நாம கேட்கல, நீங்க கேட்டிருக்கீங்களா சீமான் கேட்ட கேள்வியை? கனிமொழி, அப்புறம் ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி,
நம்ம கேட்டால் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவரை ஏன் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க?
சீமான் அதில் ஹெச் ராஜா இதே விஷயத்த ஹெச் ராஜா பேசினாரு, பாலகோதமன் பேசியிருக்கான், நாம பேசியிருக்கோம். ஆனால் நம்மளுக்கெல்லாம் உருட்டல் மிரட்டல், ஆனால் சீமானுக்கு மட்டும் அப்படியே நம்மளெல்லாம் அடிக்கும் போது உலைக்கால் அடிக்கிற இந்த அரசாங்கம் சீமானை மட்டும் மயிலிறகால வேக வேகமாக அடிக்கிறாங்க. அந்த மயிலிறகால அடிச்சு மயிலிறக பிஞ்சு போற அளவுக்கு சீமான் அடிக்கிறாங்கன்னா பாருங்களேன், அப்படி ஒரு வேகமா கோபமா சீமான் மேல இருக்காங்க அவங்க. நான் அதுக்காக சீமான் மேல வந்து கைது செய்யணும்னு நான் சொல்ல வரல, ஆனா உங்களுக்குள்ள என்ன பார்ஷியாலிட்டி அது அப்படிங்கிறது தான் நாம சொல்ற கருத்து தான். அவர் பின்னாடி இப்ப வழிமொழிகிறாரு. ஆனா இது வந்து ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்னும் இந்த ஆட்சி செயல்படுது. Coming back to this subject, இந்த விஷயங்கள்ல ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா இந்த தமிழ்நாடு அரசு, இது வந்து ஒரத்தநாடு பக்கத்துல நடந்த சம்பவம். பட்டுக்கோட்டையில நாமளே ஒரு செய்தி பேசியிருக்கோம். இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை, தன்னோட படித்த பொண்ணை போதையில காட்டுக்குள்ள இழுத்துட்டு போய் கூட்டு பாலியல் வன்புணர்வு கேங் ரேப் பண்றானுங்க நாலஞ்சு பேர். அது நடந்து அதுவும் ரிப்போர்ட் ஆகி வெளியில வரத்துக்குள்ள அது ஒரு அவ்வளோ படாத பாடு பட்டு வர வேண்டியதாச்சு. இந்த அண்ணா நகர் திருமங்கலத்துல எட்டு வயசு பெண் குழந்தை கடைசியில சுதாகர்னு சொல்லி ஒரு அதிமுக நிர்வாகின்னாங்க. யார் அந்த சாரு தான் வந்து இப்ப காக்காவலி பெண் ஜெயிலுக்கு போயிருக்க, இதுக்கு ஜெயில இருந்து போயிட்டு திரும்பி இப்ப ஜெயிலுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் ஆஸ்பத்திரியிலேருந்து.
பொய் சொல்லிட்டார் அவரு, பொய் சொல்லி
யார் பொய் காக்காவலி பெண்கிறாங்க. இதை கொண்டு போய் எங்க நிறுத்துதுன்னா, அவர் வந்து நிஜமாவே இந்த தடவை காக்காவலிப்பு வந்து இறந்துட்டாரு.
கரண்டு கம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு.
அந்த ராம்குமாருங்கிறவன் கரண்ட் கம்பியை கடிச்சாம பாருங்க, அந்த மாதிரி அதுக்கான ஒரு அடி கோல்றாங்களோ அதுக்கான வழியை இப்ப திமுக கோலிட்டு இருக்கோங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்கு.
ஒத்தி
நாளைக்கு அப்புறம் பார்ப்போம், இது நடக்கும்போது நாமளே உட்காந்து பேசுவோம். இதுல அந்த மாதிரி அந்த இவனை கொண்டு வந்து போஸ்கோ வழக்குல ஜனவரி ஆறாம் தேதி அந்த ஆள் கைது செய்யப்படுறான். ஜனவரி இருபதாம் தேதி வெளில வந்துடுறான். அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரங்கராஜன் நரசிம்மன் ஏழு வருஷத்துக்கு கீழே கன்விக்ஷன் வர வழக்குக்கு தான் கைது செய்யக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் சொன்னா கூட வழக்கு மேல வழக்கா போட்டு சாயங்காலம் பெயிலில் வர போறான்னா கார்த்தால அவனுக்கு இது போடு, அவனுக்கு புது கேஸ் அடி, அவனுக்கு ஜெயிலுள்ளேயே வெய்யி அப்படின்னு செயல்படக்கூடிய வன்மமா செயல்படக்கூடிய இந்த ஆட்சி, உறையூர் புகழ் மேல போய் அவன் மேல வழக்கு போடுற ஆட்சி, எஸ் ஜி சூர்யா மேல வழக்கு போடுற ஆட்சி, நம்ம திருமங்கலத்துல இன்னொரு தம்பி ஒருத்தன் ஐடி செல்ல ஒரு தம்பி அவன் மேல வழக்கு போடுற ஆட்சி, நம்மளெல்லாம் வந்து கண்பத்தி பாம்பா விளக்கெண்ணெய் கண்ணுல ஊத்திக்கிட்டு பார்க்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி. கஸ்தூரி சொன்னதுதான், கஸ்தூரி திராவிட மாடல் தானே சொன்னாங்க, திராவிடியா மாடல்னு சொன்னாங்க இல்லையா?
அவங்க திராவிடி
எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வருது அந்த ஆட்சி. ஆனா இவனை வந்து
அதை க இப்போ வந்து சமீபத்தில் எச் ராஜா பேசுகிறப்ப கூட அதை கண்டிச்சிருக்கார். எப்படி ஒரு அநாகரிகமாக திராவிடியா மாடல் என்று சொல்கிறார்னு அருணன் ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு.
அருணன் சீமானோட நண்பர் தானே சொல்றீங்க, சீமானால் பாராட்டப்பட்டவர்.
போடா லூசு அப்படின்னு சீமான் சொன்னார். சீமான் சில விஷயங்கள்லாம் நமக்கு மனதுக்கு நெருக்கமா இருக்கு அவர் பேசும்போது. சரி, அது போட்டோம். அந்த சுதாகர் வந்து பதினாலு நாள்ல பெயில்ல வரான். ரங்கராஜன் நரசிம்மன் கூட இருபது நாள் சோறே திங்கலைன்னாலும் பரவாயில்ல, போட அங்கேயே செத்து ஓயிடாங்கிற லெவல்ல அல்லேலியா பாபு வன்மத்தோட இதெல்லாம் அணுகிறாரு. ஆனா அந்த போஸ்கோ சட்டத்துல போனவன் அவன் எப்படியா இருந்தாலும் ஆறு மாசமா அது ஆகும் பெயில்ல வரத்துக்குன்னு நினைக்கும் போது பதினாலு நாள் ஜஸ்ட் லைக் that ஏதோ இங்க இருந்து அவன் மும்பை வரைக்கும் டூர் போயிட்டு வந்த மாதிரி இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வராங்க. இந்த லட்சணத்துல தமிழக போலீஸ் கேஸை நடத்துது. குறிப்பா அந்த இந்த கேஸை வந்து போஸ்கோ கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கமிட்டி அமைச்சு நடத்த சொல்லிச்சு. ஆனா அதெல்லாம் மீறி ஒரு கேடுகட்டத்தனமா இவங்க வந்து இந்த இந்த பாலியல் குற்றங்கள் எல்லாம், ரேப் கேஸு, அட்டம்ப்ட் ரேப்பு, பெண்களை மானபங்கப்படுத்துதல். என்னுடைய ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை காவல்துறையோட சொல்றேன். நான் வந்து இன்னைக்கு காலையில கூட ஒரு விஷயமா கா போலீஸ் ஸ்டேஷன் மத்தியானமா கூட போயிட்டு வந்தேன். நாம வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்ப பிரச்சனைக்கு கூட நம்ம பெரிய அதிகாரிகள்கிட்ட சொன்னாதான் கீழே இருக்கிறவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. என்ன காரணம்னா, கீழே இருக்கிறவங்க எல்லாம் திமுகவோட கண்ட்ரோல்லையே இருக்காங்களோ, திமுக லோக்கல்ல இருக்கிறவங்க சொன்னாங்களோ சொன்னாதான் கேட்பாங்களோங்கிற இதுல நான் வந்து என்னுடைய எந்த பின்புலத்தையும் வெளிப்படுத்திக்காம இருந்தவன் இன்னைக்குதான் என்னுடைய பின்புலத்தை லேசா அவங்கள்ட்ட அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கும் போது அதுக்கு தீர்வு சொல்றாங்க. இன்னைக்குதான் அதுக்கு அந்த வேலையே ஆரம்பிக்கிறாங்கன்னா பாருங்க.
ஆனால் சாமானியனுக்கு எந்த ஒரு
அதான் நான் சொல்ல வரேன், ஒரு சாமானிய மனிதனை இந்த காவல்துறை என்ன மாதிரி வஞ்சிக்குது பாருங்க. இது வந்து கேடுகட்ட ஸ்டாலினோட ஆட்சியில மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல்கள். நாற்பத்தி மூணு பிஞ்சு குழந்தைங்க, இந்த ஒரு பையன் இன்னொருத்தன் ஒரு கடாமீசை வச்சுட்டு ஒரு பையன் பேசுவான் பாருங்க, உனக்கு பிள்ளைக்கறி கரெக்டா சொல்றீங்க பாருங்க.
பிள்ளைக்கறி கேட்குறது
அந்த கேடுகட்ட மூதேவி பேசுறாங்க. அதுவும் வந்து அந்த
இல்லை, அவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படி பேசாது.
யாருங்க ஏங்க, அவன் ஒரு மாமா பையனை திட்டினா கூட தப்பு கிடையாதுங்க. அவனை அவன் வந்து இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, அவ அவர் அவர் அப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி இருந்தால் கூட அப்படி பேசாது.
ஏங்க அவன் வந்து நீங்க என்ன இன்னும் கொஞ்சம் அவனை வெறி கொண்டு அவனை திட்ட வைக்கிறதா நீங்க பாக்குறீங்க, இருந்தாலும் நான் திட்டி தான் தீருவேன். அந்த பையன் கவர்னர் என்ன சொல்றான், வேணா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நாம இப்ப சொல்லுவான் அவனை நான் மாமா பையங்கிறேன்ல, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டுமே அவன். இல்லைங்க நான் அப்படி இல்லைங்க, கவர்னரை நீ சொல்ற இல்ல, ஹிந்து ராம் உனக்கு சப்போர்ட்டா வந்தான்ல, நீ என்ன பண்ணுவ இப்ப? நீ இப்ப எனக்கு இல்லைன்னு சொல்லு, அப்படிலாம் இல்லைங்க, அது எனக்கு மனம் வருந்தது, நீங்க திரும்ப பெற்றுக்கொள்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா திரும்ப பெற்றுக்கொள்றேன். அது இல்லைன்னா அவர் மறுக்கணும் இல்லைங்களா? நமக்கும் வந்து அவருக்கும் நம்ம அந்த ஜனநாயக உரிமையை கொடுக்கணும் இல்லை. நாம அவரை மாதிரி பாசிஸ்டா இருக்கக்கூடாது இல்ல. அவர் எப்படி ஒரு ஜனநாயக தன்மையோட அந்த மீசக்காரன் இருக்கானோ நாமளும் அதே ஜனநாயக தன்மையோட நாம இருக்கணும் இல்லைங்களா? அந்த ஆள் வந்து அவனை மாதிரி ஆள்லாம் வந்து அந்த இவனுக்கு பேசுறான் பாருங்க. அவன் வந்து போலீஸ் அப்படியே மழு தடவி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு அப்படியே சோப் போட்டு இது பண்ற மாதிரி, டேய் ரெண்டு அற விட்டு பேசுறான்னா வலிக்குதா எஜமா, வலிக்குதா எஜமா, பொறுத்துக்க எஜமான்னு மசாஜ் பண்றான் அந்த பையன். அவன் வந்து புள்ளக்கறி கேக்குதா அப்படின்னு யார் அந்த சாரை பத்தி பேசவே மாட்டான். அந்த சார் யாரு அப்படின்னு நம்ம இவன் போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருந்தான்.
ஓபிசி அணியில இருக்கான, இளைஞர் அணியில இருந்தானே பேராசிரியர் அரியலூர்காரன் நம்ம தம்பி, ஆ வீர திருநாவுக்கரசர் போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கான் அந்த தம்பி.
திருநாவுக்கரசர் வீர திருநாவுக்கரசர்
சாரா மாசுபட்ட சாரான்னு ராஜா அண்ணன் கேட்கிறாரு. அதனால இந்த அளவுக்கு வந்திருக்கும் போது ஆனா அந்த பையன் என்ன பண்றான், அப்படியே வருடி கொடுத்தா மாதிரி கொஞ்ச நாள் குழந்தைங்களை கொஞ்ச மாதிரி, நீ என் செல்லம் இல்லையா, நீ விஷமும் பண்ணக்கூடாது இல்லையா, செல்லம் இல்லையா, நீ வம்பு வளர்க்கக்கூடாது இல்லையா, பொம்மையை உடைக்கக்கூடாது இல்லையாங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த பையன் மானங்கட்ட பையன் அவன் வந்து அவன் அந்த மாதிரிலாம் அவன் வந்து ஒரு எல்லாரையும் பேசுற மாதிரி அவன் பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்க, நாம அவனை உண்மையிலேயே ஒரு நல்லவன்னு மதிக்கலாம். ஆனா இவன் என்ன பண்றான், இந்த நாற்பத்தி மூணு பெண் குழந்தைங்களுக்கு இவன் என்ன பேசுறான்னு நம்ம பார்க்கணும். இல்லைன்னா அவனை நம்ம அரங்கத்துக்கு கூப்பிட்டு நீ ஏன்டா ஒரு கேடு கட்டவனாடா, உன்னை நாங்க இன்னும் என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நாம வந்து வடிவேலு அந்த ஒரு மீசக்காரர போலீஸு கேட்போம், நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இவனை அந்த மாதிரி கேட்கணுங்கிறது தான் என் ஒரு ஆசையும். காவல்துறை கிட்டத்தட்ட செயலற்று போய்விட்டதுங்கிறது என்னுடைய நேரடி அனுபவம். நீங்க போய் காவல்துறையிட்ட உட்கார்ந்து நீங்க கெஞ்சி மண்ணாடி இல்லை நீங்க வந்து உங்க பின்புலம் என்ன இதெல்லாம் சொன்னா மட்டும்தான் காவல்துறை கொஞ்சமாவது அசைஞ்சு கொடுக்குது. அப்படி இருக்கக்கூடிய காவல்துறையை இவர் ஒரு போட்டோ ஷூட் முதல்வர், ஒரு பொம்மை முதல்வர், ஒரு ஐயோ பாவம். ஆனால் அவர் பையன் கார் ரேஸ், அவர் வேற ஏதோ இதெல்லாம் பிஸியாக இருக்காருங்கிறாங்க. அந்த கல்வி அமைச்சர் ரசிகர் மன்ற தலைவராக இருக்காரு, அவர் மாசு சார் பிஸியாக இருக்கார் சார். அதனால எல்லாருக்கும் ஏதோ ப்ரீ ஆக்குபைடா இருக்காங்க. டபுள் வாட்ச் டக்ளஸ் மாமனும் மாப்பிள்ளையும் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதுல அதுல குறியா இருக்காரு, அவர் பாக்குறதுல குறியா இருக்காரு. அலேலியா பாபு குடும்பத்துக்குள்ள பிஸியா இருக்காரு. இப்ப எல்லா அமைச்சர்களும் ஏதோ ஒரு விதத்துல பயங்கர பிஸியா இருக்காங்க. அவங்களுக்கு மக்களை பார்க்கறதுக்கோ கவனிக்கிறதுக்கோ நேரம் இல்லை. ஆவடி நாசர் கல்லெடுத்து எறியர்ல பயங்கர பிஸியா இருக்காரு. எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மேடை டேய் பைத்தியமாடா நீ அப்படின்னு வெந்நீர் கொப்பளிக்க அவர் பேசுறாரு, எங்க பக்கத்து ஊருக்காரரு. அதனால எல்லாரும் பயங்கர பிஸியா இருக்காங்க. அதுல நாம போய்
துரைமுருகன் ஒரு பையனை எப்படி காப்பாத்துறதுங்கிற விஷயம் இருக்கு, அதையும் சொல்லுங்களேன்.
அதான் துரைமுருகனுக்கும் அவருக்கும் அவர் பாவம் வயதானதோடு இல்லாம அவரே த அந்த இருட்டுல போறவங்க புலம்புற மாதிரி அவரே புலம்பிட்டு போறாரு. அதனால அவங்களுக்கு மக்களை பார்க்கறதுக்கான நேரம் இல்லை, அவங்க எல்லாம் பிஸியா இருக்காங்க. இந்த இறைவன் தான் இந்த தமிழகத்தை காப்பாற்றணும்.